கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய சகோதரர்களே பெரியவர்களே மனிதன் பல நேரங்களிலே தன்னை மறந்து பேசுவான் அப்படி பேசுவதற்கு சில பல விஷயங்கள் காரணமாக இருக்கும் அதில் முக்கியமானது அதிகாரம் ஆட்சி பவர் இது கைக்கு வந்த கொஞ்சம் வித்தியாசமாக என்னமோ அப்போ தான் பூமிக்கு வந்து குறித்த மாதிரி நம்ம கையில் பொறுப்பு இருக்குது அதனால் என்னமும் செய்யலாம் நம்மள்கிட்ட தான் ஆட்சியே இருக்குது நம்ம சொல்கிறது தான் எல்லாம் கேட்ட ஆகணும் இல்லைன்னா ஆட்டி போடுவோம் ஆட்டி என்பது போன்று உண்டான ஒரு விதமான இருமாப்போடு ஒரு ஒரு நமக்கு எல்லாத்துக்கும் புரிகிற வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் திருமுறோடு மனிதன் நடந்து கொள்வான் இல்லையா இன்னைக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஓதுன அத்தியாயம் ஏகதேசம் தெரிந்திருக்கும் முதல் ரகாஜன் என்ன ஓதனும் சூரா முல்க் தவார்கல் வியதி முல்க் சூரா முல்கிட்டே துவங்கும் பொழுது சொல்கிறான் வியதில் முல்க் அவன் கையில் தான் ஆட்சி அதிகாரம் பவர் எல்லாம் இருக்குது அவன் நான்னா எதவும் செய்யலாம் இல்லையா இந்த உலகத்தில் அவனை இல்லைன்னு சொல்கிறவங்க அவனுக்கு எதிராக சிந்திப்பவர்கள் அவனுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அல்லாவுக்கு எதிராக திட்டம் தீட்டக்கூடியவர்கள் அவனுடைய சத்திய மார்க்கத்தை வாயால் ஊதி அணி அணைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துடலாம் வந்து பாரு என்று அல்லா நினைக்கலாம் ஏனென்றால் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை பவரை அல்லா தன்கைமை வச்சிருக்கிறான் ஆனாலும் வல்லா அல்லா அதிகாரத்தையும் ஆட்சியின் கையில் வைத்திருந்தாலும் உலகத்திலே எல்லோருக்கும் சமமான பார்வையோடு அவரவர்களுக்கு தேவையானது உரிமைகளை அவர்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதிலே அல்லா கொஞ்சமும் குறை வைப்பதில்லை இல்லையா இந்த அத்தியாயம் ரொம்ப பெரிய விஷயங்க மூணு செய்தியை சொல்லுது இந்த அத்தியாயம் வாழ்க்கைக்கு தேவையான மூன்று முக்கியமான செய்திகள் இந்த சூறா அல் முழுக்க என்ற அத்தியாயத்தில் இருக்கிறது எப்பொழுதும் மனிதன் ஆடக்கூடாது ஆடினால் அல்லாஹ் அடக்கி விடுவான் ஆட்டத்திற்கெல்லாம் ஒரு நாள் முடிவு உண்டு எவ்வளோ பெரிய ஆட்டம் ஆடினாலும் சரிதான் அதிகாரத்தை வைத்தாடு அல்லது ஆட்சியை வைத்தாடு அல்லது பொறுப்புகளை வைத்தாடு அல்லது என்னிடத்துல வேற சில பவர்ஸ் இருக்குது அப்படின்றத வச்சு ஆடிதான் ஆடிக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு எல்லை உண்டு ஒரு கோட்டை ஒரு புள்ளியிலிருந்து துவங்கினால் அந்த கோட்டை எங்கே போய் முடியும் ஒரு புள்ளியில் போய் முடியதான் செய்யும் முடியாமல் போகாத கண்டிப்பாக முடிப்பான் அந்த முடிக்கும் நேரத்தில் அல்லா தன்னுடைய வல்லமை பவர்ன்றதை என்றதை காமிப்பான் தன்னுடைய பவர் என்னன்றதை அங்கே காமிப்பான் எனவே அன்பு சகோதரர்களே இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு போதும் இன்னைக்கு நடக்கக்கூடிய உலகத்தினுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் இதோடு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம் எதையும் நாம் உடைத்து பேச வேண்டிய தேவை இல்லை நம்முடைய இந்திய இந்திய நாட்டினுடைய நிலையாகட்டும் உலக அலங்கிலே முஸ்லீம்களுடைய நிலையாகட்டும் குறிப்பாக கஸ்ஸாவினுடைய முஸ்லீம்களாகட்டும் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு நிச்சயம் அந்த நேரத்தில் அல்லா தன்னுடைய வல்லமையை தன்னுடைய அதிகாரத்தை தன்னுடைய சக்தியை இந்த உலகத்துக்கு காப்பான் நம்ம என்ன அல்லாடதுவாசியான யா அல்ல அந்த சக்தியை நீ காமிக்கும் பொழுது அது உலகத்துக்கே இதாயத்தா இருக்கணும் ஒட்டுமொத்த உலகத்துக்குமே அது ஹிதாயத்தாக இருக்கணும் இப்போ கஸ்ஸாவினுடைய முஸ்லீம்களை பார்த்து எல்லாருமே பரிதாபப்படுறாங்க இல்லையா உலகத்தினுடைய ஒட்டுமொத்த இன்னைக்கு நம்ம நாடுகளில் தான் போராட்டம் நடக்கல வெஸ்டர்ன் கல் கண்ட்ரில்தான் பயங்கரமான போராட்டம் நடந்துட்டு இருக்குது அவங்க வந்து சகோதர சமயத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட கஜாவுடைய மக்களுக்கு விடுதலை வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் திரை தெருவில இறங்கி கடுமையான முறையில் அவர்கள் போராடி கொண்டிருப்பதை பார்க்க தான் முடியுது எனவே அல்லாட்டை நாம் கேட்கணும் யா அல்லா அந்த பகுதிக்கு உன்னுடைய உதவியை கொடுக்கணும் வல்லமையை காமிக்கணும் அப்படி காமிக்கக்கூடிய அந்த இடர்கள்ல ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பாடமா இருக்கணும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பாடமா இருக்கணும் கலிபோர்னியால ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒருத்தி இருந்துச்சுதான் எங்கேயும் இருந்துச்சு எப்படி இருந்துச்சு திடீர்னு பத்திக்கிட்டே எரியுது ஊரெல்லாம் பத்திக்கிட்டே எரியுது ஒரே ராத்திரியில இயல்பாக இருந்த ஊர் அப்படியே மறுநாள் காலில் சாம்பலா போயிருக்குது எங்கிருந்து எரியது எப்படி ஏற்பட்டது என்பதே தெரியவில்லை இதுதான் அல்லாஹ்வுடைய சக்தி வல்லமை அவன் நாடிட்டான நிமிஷ பொழுதுல அப்படி தலைகீழா மாத்திடுவான் நம்ம அல்லாஹ்ட கேட்க வேண்டிய பொறுப்பு என்ன யா அல்லாஹ் நீ உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை உன்னுடைய வல்லமையை காட்டும் பொழுது அது ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ஹிதாயத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் வல்லமையை புரிய புரியக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் நசை அன்பு சகோதரர்களே சூரா முழுக்கிலே மூன்று செய்தியை நான் பார்க்க போகிறோம் என்ன ஒன்னை ஒரு விஷயம் மொதல் விஷயம் என்னன்னா சூறத்தில் முல்கிலே முப்பது வசனங்கள் இருக்கிறது முப்பது வசனங்கள் இருக்கிறது இந்த அத்தியாயம் என்ன செய்யும் அப்படின்னா வல்ல அல்லா நமக்காக வேண்டி மன்றாடும் நமக்காக வேண்டி மன்றாடும் உலகத்தில் யாராவது நமக்கு சிபாரிசு செஞ்சால் நமக்கு ரொம்ப பெருமை பெருமையாக இருக்குது ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப் கிடைச்ச மாதிரி இருக்குது வச்சுங்களேன் உங்கள் பையனுக்கு நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க கவர்மெண்ட்டில் ஒரு ஒரு பெரிய ஒரு உத்தியோகம் காலியாக இருக்குது உங்க பிள்ளை எக்ஸாம் எழுதிருக்காரு எப்படியாவது அதுக்குள்ளே போயிடணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்க ஒரு பெரிய நபருடைய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது ஒரு சிபாரிசு கிடைக்குது அந்த துறை சார்ந்த அதிக அதிகாரியினுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்கிறதா எப்படி இருக்கும் சந்தோஷமா இருக்கும் இருக்காதான் அது தெரியல என் பிள்ளைங்க எப்படியா வேலை கிடைச்சிடும் ஏன்னா அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ண போறாரு ஹஜ்ஜிக்கு எழுதி போட்டிருக்கீங்க எல்லாத்துக்கும் வந்துச்சு உங்களுக்கு மட்டும் லிஸ்ட் இருக்குது ஹஜ்ஜி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆறு சொல்கிறாரு பரவாயில்ல நான் எப்படியாவது என்னுடைய எனக்கென்று சில கோட்டாக்கள் இருக்குது அதை பயன்படுத்தி உங்களை உள்ளே ஏற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு நமக்கு எப்படி இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொதுவாகவே யாராவது நமக்கு தெரியாத இடத்துல சிபாரி செய்தால் சந்தோஷமாக இருக்கும் ஆனால் அல்லாட்டை சிபாரி செய்ய முடியாது போயிட்டோம்னா எல்லாரும் நிற்க தான் ஆகணும் ஆனால் சில விதிவிலக்குகள் உண்டு சில விஷயங்கள் அல்லாட்ட சிபாரி செய்யும் அப்படி சிபாரிசு செய்யக்கூடிய ஒன்று தான் நாம் இன்னைக்கு ஓதிய சூறா மூல்கின்ற அத்தியாயம் யார் இந்த அத்தியாயத்தை ஓதுகிறார்களோ அல்லாஹ் அது சிபாரிசு செய்யும் இல்லையா வந்திருக்கிறது நவியல் பெருமானா சொன்னாங்க இந்த பாவ மன்னிப்புக்காக இந்த அத்தியாயம் தொடர்ந்து யா இவர் என்னை ஓதியவர் இவர் என்னை ஓதி இருக்கிறார் எனவே நீ என்னை விட்டுவிடக்கூடாது இவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் இவருக்கு நீ அந்தஸ்தை உயர்த்து கொடுக்க வேண்டும் இவருக்கு உயர்ந்த தரத்தை தர வேண்டும் என்று இந்த சூரத்துள் முல்க் என்ற அத்தியாயம் அல்லாஹ்விடத்திலே விடத்திலே செய்யும் என்று பெருமானா சலாஹா அலிசம் சொன்னாங்க இது முதல் செய்தி சூரா முழுக்கில் இரண்டாவது செய்தி என்னன்னா ரொம்ப முக்கியமான செய்தி எல்லாரும் நமக்கு இந்த உலகத்திலே வாழ்க்கை இருக்கிறது நம்ம நம்பி இருக்கிறோம் உலக வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த அடுத்த உலகம் எது கபூருடைய வாழ்க்கை அதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு அது மறுமையினுடைய வாழ்க்கை அது நிரந்தரம் முடிவில்லாத வாழ்வு இல்லையா இந்த மூன்றையும் எல்லா மனிதரும் கடந்தே ஆக வேண்டும் எல்லாரும் கிடக்கணும் உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் இதுக்கு அடுத்த ஒரு வாழ்க்கை ஆலமே அதுதான் என்று சொல்வார்கள் மன்னரை வாழ்வு அதுக்கு அடுத்து ஒரு வாழ்வு இருக்கு அந்த வாழ்க்கை ஆலமுல் ஆகிறா மறுமை வாழ்வு ஆகிறது நிரந்தரமானது இப்போ மன்னரை வாழ்வு எப்படி இருக்கும் அது மர்மமானது எப்படி இருக்கும் என்று தெரியாது சில விளக்கங்களை சில அறிவிப்புகளை நமக்கு ரசூல் உலா சிலதாசன் கொடுத்துருக்காங்க நல்லவர்களுடைய மன்னரை எப்படி இருக்கும் பாவிகளுடைய தவறு செய்துடைய மன்னரை எப்படி இருக்கும் என்பதை குறித்து ரசூல் நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க இப்போ நான் சொல்கிறேன் அன்பு சகோதரர்களே நாம் ஒரு வீடு கட்டுகிறோம் ஒரு வீடு கட்டுறோம் வச்சுக்கலாம் அந்த வீட்டை எப்படி கட்டுவோம் பார்த்து பார்த்து கட்டுவோம் ஏன்னா நாமும் நம்ம குடும்பமும் அந்த குடியிருக்க போகிறோம் வச்சுக்கோங்க அந்த வீட்டிலேயே ஒரு தனி ரூம் உங்களுக்குன்னு ஒரு செப்பரேட் ரூம் ஒன்று உருவாக்குறீங்க அதை எப்படி உருவா உருவாக்குறீங்க நம்ம நிம்மதியாக உறங்கணும் நம்ம நிம்மதியாக நம்மளுடைய வேலைகளை பார்க்கணும் எந்த டிஸ்டபும் இருக்கக்கூடாது அதற்கான தேவையான எல்லாத்தையும் கரெக்டாக செட் பண்ணுவோம் இல்லையா இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே அந்த அறையிலே தங்கக்கூடிய நாட்கள் நாற்பதோ ஐம்பதோ அறுபதோ எழுபதோ அதிகபட்சம் நூறோ இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை ஒரு அறை இருக்கிறது அதுதான் மண் அறை மண்ணுக்குள்ளே நாம் இருக்கக்கூடிய காலம் அந்த ரூமை நம்ம எப்படி தயார் பண்ணணும் அந்த ரூம்ல நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அந்த ரூமுக்குள்ள காத்து வரணும் அந்த ரூமுக்குள்ள இருக்கணும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா வெளிச்சம் வெளிச்சிருக்கேன்னா உடனே ஜன்னலை திறந்துக்கிறோம் எதாவது காத்து வரணும்னா ஃபேனை போட்டுக்கிறோம் அல்லது ஏசியை போட்டுக்கிறோம் ஏதாவது புழுக்கமாக இருந்தால் எதுவுமே இல்லைன்னா எடுத்து எதையாவது எடுத்து வீசிக்கிறோம் இல்லையா நாம் மண்ணறைக்குள்ளே வைக்கப்பட போகிறோம் அந்த மன்னரைக்குள்ளே நமக்கு காற்று வர வேண்டும் அந்த மண்ணறைக்குள்ளே நமக்கு வெளிச்சம் இருக்க வேண்டும் அந்த மண்ணறைக்குள்ளே நமக்கு பயமுறுத்தாத விதத்திலே யாராவது துணை இருக்க வேண்டும் நம்மள பல பேத்துக்கு வீட்டம்மா அம்மா வெளியூரு போயிட்டாங்கன்னு வச்சுக்கல அவங்க அம்மா வீட்டுக்கு தனியா ரூம்ல உறக்கம் வராது என்ன சேர்ந்தே நாம் எல்லாரும் சேர்ந்து உறங்கி பழகி இருக்கிறோம் தனியாக வீட்டில் இருப்பவர்களுக்கு சில நபர்களுக்கு சில சமயத்திலே அச்சம் வருகிறது இல்லையா ஆனால் மண்ணறையிலே தனியாக தான் இருக்கணும் ஆனா நம்ம பயமுறுத்தாத விதத்தில் யாராவது நமக்கு கொஞ்சம் துணை இருக்கணும் இது எல்லாம் நமக்கு தேவைப்படுது எல்லாத்தையும் என்ன செய்யும் சொன்னார்கள் இந்த மண்ணறையின் வேதனையை விட்டு இந்த அத்தியாயம் உங்களை காப்பாற்றும் மண்ணறையின் வேதனை என்பது சாதாரண ஒன்னா கிடையாதுங்க நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது மன்னரையை பற்றி நினைக்க வேண்டும் ஒவ்வொருத்தரையும் அடக்கம் செய்ய முடியுது ஏன் வந்து அந்த இடம் வரைய போய் நின்றாங்க ஏன் அடக்கம் அடக்க முடியும் வரை நின்றார்கள் என்றால் தான் நான் வரப்போறேன் இதுதான் என்னுடைய நிரந்தரமான இடம் அப்படிங்கிறத புரியணும் அதுக்காகவே நான் தயாரிப்பு செய்யணும்ன்றது காண இருந்தாங்க சாதி பண்ணு மாதிரி ரீதியில்தானும் ரொம்ப பெரிய சஹாபி நீங்கள் பல தடவை கேள்விப்பட்டிருக்கலாம் இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன் முக்கியமான சஹாபி அன்சாரிகளில் ரொம்ப முக்கியமானவங்க எந்த அளவுக்கு முக்கியம் பார்த்துங்க ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் அவங்களுடைய அந்தஸ்து எவ்வளோ தூரம் இருந்ததுன்றத ரசூல்லா சொன்னாங்க தெரியுமா ஒரு சபையில் ரசூல் உட்காந்துருந்தாங்க அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சு என்ன கிஃப்ட் வந்துச்சு வெளியூர்லேருந்து ஒரு பட்டு துணி வந்துச்சு அந்த பட்டு துணியெல்லாம் அப்போ பெருசாக பார்த்ததில்ல ஏன்னா பட்டு வந்து ஆண்கள் அடி அணிகிறதுக்கு தடை பெண்கள் அணிஞ்சிக்கலாம் அந்த பட்டு துணி வந்த உடனே விலை உயர்ந்த பட்டு வெளியூர்லேருந்து இப்போ வச்சுங்க உதாரணத்துக்கு பட்டுக்கு ஃபேமஸான ஊர் என்னங்க காஞ்சிபுரம் திருபோனம் இல்லையா அந்த மாதிரியான பகுதிகளில் இருந்து அந்த பட்டு எடுப்பதை உடுக்குறத அதை வந்து வாங்குறத ரொம்ப நம்ம பெருமையாக நினைக்கிறோம் அதே மாதிரி பட்டுக்குனே நெசவு செய்யக்கூடிய ஒரு நாடு இருந்துச்சு அந்த இருந்து வந்துச்சு ஒரு பட்டு துணி சாப்பாடு தொட்டு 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 பாக்குறாங்க பட்டு துணியை தொட்டு தொட்டு பாக்குறாங்க அவ்வளோ சாஃப்ட்டாக இருக்கு தொடர்றதுக்கே சாஃப்ட்டாக இருக்குது உடனே எப்படி இருக்க மாதிரி யோசிக்கிறாங்க சொன்னாங்க நீங்க எல்லாம் தொட்டு பார்க்குறத பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருப்பதுங்க இந்த சாஃப்ட்டான அந்த பட்டு துணி உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக படுத்துறது ஆமா யாரும் சொல்ல நல்ல உடுப்பா இருக்கு நல்ல துணியாக இருக்குது ரொம்ப சாஃப்டாக இருக்கு அப்பதான் சொன்னாங்க ஒரு சின்ன கர்ச்சிப் கொடுப்பான் கர்ச்சி கொடுப்பான் கர்ச்சி முகத்தை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அங்கே அந்த கர்ச்சி எப்படி இருக்கும்னா இந்த பாக்குறீங்களா இந்த பட்டு இதை விட பன்மடங்கு சாப்டா இருக்கும் ரொம்ப அற்புதமா இருக்கும் சொர்க்கத்தில் சாதுக்கு அல்லாஹ் தரக்கூடிய கர்ச்சிப் இதை விட பன்மடங்கு பெருசானது ரொம்ப சொன்னாங்க முன்னக்குட்டியே சொர்க்கத்துக்கு தகுதியானவர் சாதி என்று ரசூல் சொன்னது மட்டும் இல்ல அந்த சொர்க்கத்தில் சாதிரதி அல்லாவுக்கு அல்ல ஒரு விலை உயர்ந்த கர்ச்சி கொடுப்பான் அதை பத்தி சாகித்து பேசினாங்க அந்த சாதுரதிகள் அல்லா மூத்த ஆயிருக்காங்க அவங்களை கொண்டு அடக்கம் செய்யப்படுது எல்லாரும் போனாங்க இது நீண்ட பெரிய ஹதீஸ் பெருமானா சல்லாசனும் போனாங்க அடக்கம் செய்தார்கள் அடக்கம் செய்து விட்டு ரொம்ப நேரம் அங்கிருந்து துவா செஞ்சுட்டே இருந்தாங்க கலங்கி துவா செய்தார்கள் தன்னுடைய அன்பு தோழர் சாதுரதிதாருக்காக வேண்டி சஹாபாங்கல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா பார்த்தாங்க என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப நேரம் நிக்கிறாங்களே கபருக்கு பக்கத்தில் இன்னைக்கு நிறைய பேருக்கு அலர்ஜியா இருக்கு கபருக்கு பக்கத்து போய் கை தூக்கி துவா செய்யும் பள்ளிவாசல்லா துவா செய்யணும் வந்து அப்படியே அப்படிலாம் பேசுறது பாக்குறோம் ரசூல் எல்லாம் செஞ்சாங்க சாதரதி அல்லாவுக்கு நபியை விட நமக்கு மிகச்சிறந்த வழிகாட்டு யார் ரசூல் நான் துவா செய்தார்கள் இப்ப சாபாக்கள் எல்லாம் எல்லாம் முடிச்சு வெளியே வந்தாலும் கேட்டாங்க நபி இடத்துல யார் ரசூல் எல்லாம் நீங்க வித்தியாசமா நீங்க துவா செஞ்சீங்க என்ன காரணம் இப்போ சல்லா அலிசன் கண் கலங்கி சொன்னார்கள் என் அன்பு தோழர் சாயத் ரதி அல்லா இவருடைய மௌத்துக்காக இந்த அல்லாஹ்வின் அரிசியை கொஞ்சம் ஆட்டம் கண்டுவிட்டது சாதுபுதனுடைய மௌன மரணத்திற்காக வேண்டிய அல்லாவிட அரிசி குழுங்குச்சு அப்படி அந்த பதட்டம் அவருடைய மரணத்தை கேட்டு ஷாக் ஆகிறோம்ல யூ நைட்டு ஒரு ஒரு வருது உங்களுக்கு உங்களுக்கு நெருங்கிய தெரிஞ்ச ஒருத்தர் நைட்டு தான் பேசிட்டு வந்துருக்கீங்க அவர்கிட்ட சந்திச்சுட்டு வந்துருக்கீங்க பதினோரு மணிக்கு நீங்க பத்து பார்த்து பேசி வந்து ஒன் அவர் தான் அது திடீர்னு காலி என்னங்க உங்க நண்பர் ஷாக் அப்படி அதிர்ந்து போயிடும் ஒரு விதமான அதிர்ச்சி வருதா இல்லையா இத மாதிரி அதிர்ச்சி யாருக்கு கிடைச்சது நமக்கு இல்ல சாதுரதி மூத்துக்கு அல்லாவுடைய அரிசி ஆடிச்சு அரிசி அப்படி குழுங்குச்சு அந்த அரிசியை குழுக்க வைத்த சாதின் மரணம் அவரை கொண்டு அல்லடக்கம் செய்தவுடன் அந்த கபூர் கொஞ்சல் ஒரு சின்ன நெருக்க நெருக்கிச்சு அவரை ஒரு சின்ன நெருக்க நெருக்கிச்சு நான் நின்ன துவா செஞ்சேன் அவருக்காக வேண்டி பிழை கொடுக்க தேடினேன் அவருடைய கபூர் வாழ்க்கை வெளிச்சமாகவும் விசாலமாகவும் அல்லாவிடத்தை துவா செஞ்சேன் அல்லாஹ் என் துவாவின் வரக்கத்தினாலே அந்த விசாலத்தை ஏற்படுத்தி கொடுத்தான் நான் அல்லாவிற்கே மன்னரை பரம் பார்த்ததென்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம் நீங்களும் நானும் எம்மாத்திரம் அந்த மன்னரை நமக்கு மனவரையாக ஆக வேண்டாமா அந்த மன்னரையின் வேதனையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டாமா பாதுகாக்க வேண்டும் என்று விரும்பினால் ஒவ்வொரு நாளும் சூரா முழுக்கு ஓதுங்கள் ஒவ்வொரு நாளும் ஓதுங்கள் பெருமாநா சல்லிசு சொன்னாங்க கபூரின் வேதனையிலிருந்து சூறா முழுக்கு உங்களை காப்பாற்றும் எந்த அளவுக்கு ரசூல் சல்லாஸ் சொன்னாங்கன்னா சஹாபாக சொல்றாங்க நாங்க சூரா முழுக்கு ஒரு பேர் வச்சிருந்தோம் என்றால் மன்னரையின் வேதனையை தடுக்கக்கூடிய தடுப்பு அணை அவர் சூரா முழுக்கு இருக்குத அது தடுக்கக்கூடிய தடுப்பு அணை ஆர்ப்பரித்து வரக்கூடிய வெள்ளத்தை என்ன தடுக்குது

ஒன்னு அலிஸ்லாமி தன்சீன் வெள்ளிக்கிழமை காலையில் அலிஃபாமி சஜிதா சூரா அதையும் ராத்திரி ஓதுவாங்களாமா அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சூரா முழுக்கை ஓதுவாங்க ஒவ்வொரு நாள் ராத்திரியும் இந்த சூரா முழுக்கை ஓதுகிறாரோப அவர் ரொம்ப பெரிய அமலை செய்து விட்டார் அவர் ரொம்ப பெரிய அமலை செய்து விட்டார் அது மட்டுமல்ல அவருடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை சேகரிப்பு செய்துவிட்டார்